Bhavanilifestyle அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன். இன்றைக்கி எனக்கு ஒரு தெரிஞ்ச ரகசியத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு வந்துட்டேன். என்ன ரகசியம் பார்க்கலாம் வாங்க. எனக்கு பாருங்கள், இந்த கண்ணுக்கு கீழே, இந்த சுற்றி வாய்க்கு சுற்றி, இந்த நெத்தியில் எல்லாம் சுருக்கு சுருக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஒருத்தவங்க பியூட்டியில் வேலை பார்க்குறாங்க, பியூட்டி தெரப்பி. அவங்க அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு ரகசியம், இந்த ரிங்கிள், இந்த பிளாக் மார்க்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு பொருள் வந்து டெய்லி நம்ம கண்டினியூ யூஸ் பண்ணால் நமக்கு அது நாள் படையில் சீக்கிரம் ஆகும். எல்லாருக்கும் ஆசை வெள்ளை ஆகணும்னு, எனக்கும் ஆசை. ஆனால் எனக்கு அந்த அளவு டைம் இல்லை எடுத்து செய்கிறதுக்கு. வாங்க அவங்க சொன்ன மாதிரி செய்யலாம். ஆனால் அவங்க சொன்னது ஒரு நாளில் செஞ்சுட்டு விடக்கூடாது, கண்டிப்பாக முப்பது நாளாக செய்யணும். டெய்லி செஞ்சால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப கருப்பாக இருக்கிறவங்க வந்து முகம் அப்படியே க்ளோவாகுமா, நல்லா கோல்டன் கலரில் வரும். ஃபுல்லாக ஒயிட் ஆகலைனாலும் சேஞ்சஸ் இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்க, இன்றைக்கி நைட்லேயே நீங்கள் செய்யுங்க ஆண்டி, செஞ்சுட்டு உங்களுக்கு இந்த நெத்தி மேலே பார்த்தீங்களா, அதை சுருக்கு சுருக்கு, இந்த கண்ணுக்கு கீழே இருக்கிறது, இந்த க பிளாக் டாட், பிளாக் மார்க்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நாள் ரிசல்ட் வரணும். அதுக்கு மேலே சொன்னாங்க, அவங்க இந்த பொருளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தான் போட சொன்னாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர், நம்ம ரெண்டு ஸ்பூனாக எடுப்போம். நம்ம மூஞ்சி ரொம்ப ஆசை அழுக்காக இருக்குல்ல. இப்போ ஒயிட் சுகர் நல்லா பொடிச்சாச்சு. அவங்க வந்து கத்தாழை வந்து பேக்கெட்டில் வரதை அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம். ஆனால் என்கிட்ட ஒரிஜினலே இருக்குது. இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதில் அதில் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இவ்வளோ வந்து நான் கத்தாழை எடுத்திருக்கேன். நீங்கள் எப்போவுமே இந்த ஜார் யூஸ் பண்ணும்போது சுத்தமான ஜார் வச்சுருக்கோங்க. மசாலா அரைச்சிருந்தா கண் எரியும். இதை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்கு, தெரியுதுங்களா? இதை நல்லா இப்போ கையில் விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்கு. அவங்க சொன்ன மெத்தடு, நம்ம ஃபுல் டே வெயிலில், மழைய மழையில் பனியில் எல்லாம் வந்துடும் வைக்கிறோம், லிப்ஸ்டிக் போட்டிருப்போம், மேக்கப் பண்ணியிருப்போம். முகத்தில் வந்து எந்த மேக்கப்பும் இருக்கக்கூடாது, நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ண சொன்னாங்க. நான் மேக்கப் ஒன்றுமே இல்லை, இருந்தாலும் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறேன். நான் எப்போவுமே இந்த ஃபேஸ் வாஷ் ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணுவேன். பல வருஷமாக இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த ஃபுல்லாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சம் சேஞ்சு தான் பார்ப்போமே டைம் எடுத்து. ஏன்னா அவங்க சொன்னாங்க டெய்லி யூஸ் பண்ணணும்னு. ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. நான் வந்து அவ்வளோ பயங்கர கருப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்ணை சுற்றி, இந்த வாயை சுற்றி, இந்த பிளாக் மார்க்ஸ், இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்களா? ஒன்று இந்த சுருக்கு, வயசாக சுருக்கு இருக்குல்ல, அதுக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படி தான் ட்ரை பண்ணுறேன். நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக தொடச்சாச்சு. இப்போ பாருங்க, இப்படி இப்படி பிசு பிசுன்னு வருது பார்த்தீங்களா? இப்படி இப்படி எடுத்து இப்படி அப்ளை பண்ண சொன்னாங்க. ரவுண்டில் பண்ண சொன்னாங்க. இந்த வாயை சுற்றி, இந்த கண்ணுக்கு கீழே, இந்த கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி மசாஜ் பண்ண சொன்னாங்க. ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் மசாஜ் பண்ண சொன்னாங்க.
ரெண்டு கையை கொண்டு இப்படியே சுற்றணும். அவங்க சொன்னது என்ன, இந்த வளவளப்பு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம மசாஜ் பண்ண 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 அந்த வளவளப்புலாம் வந்து எல்லாம் நம்ம ஸ்கின்ல வந்து உள் வாங்குமா. நான் இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் டெய்லி செய்வேனா? எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு கையிலையும் இந்த கையிலலாம் சுருக்கு சுருக்காக இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நல்லா போகுமா. நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கண்ணுக்கு இருக்குல்ல, இப்படி போட்டு ரவுண்ட் ரவுண்ட் சுற்ற சொன்னாங்க. இப்போ இது எங்கே எங்கே நமக்கு வேணுமோ, இந்த வாய் கீழே, பின்ன மெயினாக இந்த மூக்குகளை சிலவங்களுக்கு புள்ளி புள்ளியாக டாட் டாட்டாக இருக்கும், அது சிலவங்க செயின் பட்டு இந்த இடம்லாம் கருப்பாகும் பார்த்தீங்களா, அந்த அந்த அதுவும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது சிலவங்களுக்கு இந்த உதடெல்லாம் அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி மசாஜ் பண்ணணுமா. பின்ன இன்னொன்று, இது நம்ம வந்து எந்த அளவு இப்படி சுற்றுறோம் பார்த்தீங்களா. இப்போ பாருங்க, நம்ம மொதல் எவ்வளோ பிசு பிசுன்னு இருந்து இப்போ பத்து நிமிஷமாக நான் வந்து இப்படி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இப்போ இப்போ வந்து நம்ம பிசு பிசு எல்லாமே போயிட்டு பத்து நிமிஷமாக நல்லா மசாஜ் பண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ வரைக்கும் இப்படி ஒட்டுது. இந்த வள வளப்பு எல்லாமே போயிட்டு இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இது அப்ளை பண்ண நம்ம வந்து முகத்தில் வந்து சோப்போ ஃபேஸ் வாஷ் எதுவும் போடக்கூடாது. முகத்தை வந்து ரொம்ப டைட்டாக போட்டு போட்டு துடைக்கக்கூடாது, ராவி ராவி துடைக்கக்கூடாது. இப்படி ஒத்தி ஒத்தி எடுக்கணுமா. ஒரு நாளில் ரிசல்ட் தெரியுதான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு வந்து இங்கேருந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருந்தது. ஒரு நாளில் போகல, ஆனால் கொஞ்சம் முகத்தில் பிரைட்னஸ் வந்திருக்கு. என் கை பாருங்கள், இந்த கையில் இதில் வந்து ரொம்ப வந்து ரிங்கல் ரிங்கலாக இருந்தது. அது நீங்களே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், இப்போ இப்படி இருக்குது. ஒரே நாளில் நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. எது செய்ய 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 தான் நமக்கு வந்து அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இது தெரியும். அதுக்கப்புறம் முகத்தை அப்படியே விட்டுறக்கூடாதான். சீனியும் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து டைட் ஆகுமா, அலோவேரா டைட் ஆகுமா. ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு தான் படுக்கணும். அப்ளை படுத்திங்கன்னா முகம் வந்து இப்படி நம்ம படுத்து தூங்கிடுவோம், நம்ம பாடி ஒன்றும் வேலை செய்யாது. அப்போ வந்து இப்படி இப்படி க டைட் ஆகுமா. அதனால ஏதாவது மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ண சொன்னாங்க. நான் ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ண போகிறேன். இந்த க்ரீமே அவங்க சலூன்லேருந்து எனக்கு கொண்டாந்து கொடுத்தது தான். இது நிறைய வேண்டாம், இப்படி குறைய பாருங்க, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன் நான். தெரியுதுங்களா, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். அவங்க சொன்னது இந்த பனி காலத்துக்கு சின்ன பசங்களுக்கே இப்படி ஆகும், இப்போ ஏஜ்காரங்களுக்கு கேட்கவே வேண்டாம். அவங்கள்ட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் முப்பது நாள் இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுங்கள், என்ன வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு டைம் கிடைக்கிறதுல தான் என்னோடய ப்ராப்ளம். அவங்க சொன்னாங்க மாய்ஸ்சரைசர் வந்து எதுவுமே யூஸ் பண்ணல, எது போட்டாலும் பனி காலத்தில் வின்டரில் நீங்கள் யூஸ் பண்ணுறது எதுவுமே யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கழுவிட்டு வந்தோடனே முகம் வந்து கொஞ்சம் அப்படியே ட்ரையான மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ இதை அப்ளை பண்ண பிறகு கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்குது.
எனக்கு டெய்லி டைம் கிடைக்காது. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவேன். எனக்கு நானும் ட்ரை பண்ணுவேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் இந்த வீடியோ ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணி இப்படி இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you, good night. இப்போ இந்த வீடியோ நைட்டில் நான் ஒரு மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பகலில் நமக்கு டைம் இல்லை பார்த்தீங்களா? Tata, love you.